ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்காக அற்புத பரிசை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த அற்புத பரிசு நீ பெறும் வேளையில் மிக பெரும் மகிழ்ச்சியை காண்பாய். உன் வாழ்விற்கு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வகையில், உன் வாழ்விற்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில், உன் வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சி என்ற ஒன்று நிலைத்திருக்கும் வகையில் இந்த அற்புத பரிசை இன்று உன் கரங்களால் நீ பெறக்கூடிய பாக்கியம் பெற்று விட்டாய். இன்று முதல் உன் வாழ்வில் எல்லா நன்மைகளும் ஒட்டுமொத்தமாக வந்து சேரப்போகின்றது. இல்லை, முடியாது, நடக்காது என்ற வார்த்தைக்கு எல்லாம் இனி உன் வாழ்வில் இடமே இல்லை. உன் மனதிற்குள் புதிராக இருக்கும் பல கேள்விகளுக்கு விடையை அளிக்கக்கூடிய பரிசு இது. இத்தனை நாட்களாக ஏன் தாமதமானது, கிடைக்காமல் இருந்தது, என்னுடைய மகிழ்ச்சி இப்படி தொலைந்து போய் விட்டதே என்று உன்னுடைய கண்களிலும் மனதிலும் அழுது கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு அற்புத பரிசை கொடுத்து ஆனந்தமாக உன்னை முகம் மலர புன்னகை செய்து பார்க்க மகிழ நான் வந்துவிட்டேன். இத்தனை நாட்களாக நீ எதற்காக காத்திருந்தாயோ அந்த விஷயம் சர்வ நிச்சயமாக கைகூடி வரப்போகும் நேரம் இதுதான். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இருந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்க வேண்டியது என்னுடைய முழு பொறுப்பாக நான் கருதுகின்றேன். எல்லாம் சரியாகும் என தைரியத்தோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ ஆரம்பித்தால் போதும். அதுதான் உன்னுடைய சாமர்த்தியம். எதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொள்ள அனைத்து தகுதியும் திறமையும் நீ முழுவதுமாக பெற்றே இருக்கின்றாய். உன்னை குறை கூறுபவர்களும் உன் மீது பழி சுமத்துபவர்களும் உன் மீது குற்றம் கண்டுபிடிப்பவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையை சரியாக வாழ தெரியாமல் உன் பின்னாலேயே உன்னுடைய வாழ்க்கையை குறை சொல்லிக்கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் எல்லாம் ஒரு ஆள் என்று நீ அவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் சிறிதும் இல்லை. பிறரை குறை கூறி பிழைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ஒரு காலத்திற்கு மேல் எந்த ஒரு நகர்வையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் சிக்கி தவிப்பார்கள். என் அன்பு குழந்தையே, நீ செய்வது சரிதான். அதை தொடர்ந்து செய். எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். எதை அடைய வேண்டும் என்று ஒரு குறிக்கோளோடு நீ சில வழிகளை பின்பற்றி கொண்டிருக்கின்றாயோ, சாதனை படைக்க வேண்டும் என நினைக்கின்றாயோ, எல்லாம் சரிதான். அந்த முயற்சிகளை எல்லாம் தொடர்ந்து செய். நிதானத்தோடு செய்யப்பார். நிதானம் என்பது மிகப்பெரிய ஆயுதம். வெற்றியை கொடுப்பதற்கான ஆயுதம் அதுதான். தோல்வியை தரக்கூடிய கோபத்தை இதுநாள் வரை ஆயுதமாக வைத்திருந்தாய். அதனால்தான் பல தோல்விகளையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பின்னால் பல விஷயங்களை நீ சிந்தித்து செயல்பட தொடங்கியும் இருக்கின்றாய். அதை எப்பொழுதும் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை கலைப்பதற்கான ஆயுதமாக நிதானத்தை நீ வைத்துக்கொள். துன்பங்களும் துயரங்களும் உன்னை விட்டு சென்றே விடும்.
உன்னுடைய வாழ்க்கையை வளமாக மாற்றுவதற்கு பல சோதனைகளை நான் கொடுத்தேன். இல்லை என்று சொல்லவில்லை. அது வளமாக மாற்றுவதற்காக வந்த சோதனை. என் அன்பு குழந்தையை, அதை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு உனக்குள் மறைந்திருக்கும் திறமைகளை எல்லாம் நீ வெளிப்படுத்தி விட்டாய். உன்னை உனக்கே உணர்த்துவதற்காக சில கஷ்டங்களை நான் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. உன்னையே நீ சில சமயங்களில் சந்தேகத்தோடு பார்க்கின்றாய். உன்னால் முடியுமா என்ற சந்தேகம் உனக்கு, இதை செய்து முடிக்க முடியுமா என்ற சந்தேகம் உனக்கு. அந்த சந்தேகம்தான் உன்னுடைய செயல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய தடையாகவும் இருந்து வருகின்றது. உன் மீதே உனக்கு சந்தேகம் இருந்தால் பிறர் எப்படி உன்னை மதிப்பார்கள் என்று நினைக்கின்றாய்? எந்த விதத்திலும் பிறரை விட நீ தாழ்ந்து போகவில்லை. உன்னுடைய மனம் மிகவும் அழகானது. நீ மிகவும் அழகானவன், அழகானவள். என்னுடைய பக்தர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் அழகாக மாற்ற நான் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் கொடுக்க ஆரம்பித்தும் விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையையும் வரிசையாக கொடுத்து மகிழ்விப்பேன். கிடைக்க வேண்டிய நடக்க வேண்டிய ஒரு சில அடிப்படை ஆசைகள் கூட கிடைக்காததால் உனக்கு எவ்வளவு மன வருத்தம், பிறர் முன்னிலையில் நீ எவ்வளவு தலைகுனிய வேண்டிய நிலை ஏற்பட்டது. எல்லோரும் நலமாக இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை என்று எத்தனை நாட்கள் மனதிற்குள் நீ வருத்தப்பட்டிருப்பாய். அத்தனை வருத்தங்களையும் போக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நான் கொண்டு செல்லத்தான் இன்றைய தினத்தில் அற்புத பரிசை உனக்காக கொடுத்திருக்கின்றேன். அவற்றை வைத்து இனி நீ மகிழப் போகின்ற மகிழ்ச்சி என்பது சொல்லில் அடங்காதது. உன்னுடைய வாழ்நாள் சந்தோஷம் அது, வாழ்நாள் மகிழ்ச்சி அது. என் அன்பு குழந்தையே, நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படியே உனக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும். எதுவும் நடக்கவில்லையே என்று நீ ஏங்கி தவித்த நாட்கள் முடிந்தது. உன்னுடைய முயற்சி பல தோல்வியை கண்டதால் எதையும் செய்ய பிடிக்காமல் வாழ்க்கையின் மீதே வெறுப்பும் ஏற்பட்டிருந்தது. எதற்காக வாழ்கின்றோம், இந்த வாழ்க்கை இப்படி கஷ்டங்களை அனுபவிப்பதற்கா முருகா என்று என்னிடம் கண்ணீர் சிந்திய நாட்களும் உண்டு அல்லவா? உன்னுடைய மனவேதனையை அறிந்து உன் வாழ்வில் உள்ள குறைகளையெல்லாம் போக்கத்தான் இந்த முருகன் நான் வந்திருக்கின்றேன். உன்னை வேதனைப்படுத்துபவர்களிடம் நீ விலகி இரு என்று தான் சொல்கின்றேன். மீண்டும் மீண்டும் அதே இடத்திற்கு சென்று உன் மனதை நீயே புண்படுத்திக் கொள்ளாதே. பிறருடைய செய்கையால் நீ ஒரு பொழுதும் மனம் வருந்தி கொண்டு இருக்காதே. அவர்கள் செய்வதை செய்யட்டும், நீ எப்பொழுதும் திடமாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், தைரியமாக செயல்பட வேண்டும். உன்னுடைய துணிவும் தைரியமும் விடாமுயற்சியும் எப்பொழுதும் உன்னுடைய உழைப்பிற்கான பலனை தராமல் சென்று விடாது. ஒவ்வொருவரின் உழைப்பும் அதற்கேற்ற பலனை பெற்றே தீரும்.
இன்று வேண்டுமானாலும் அது தடையாக தெரியலாம். ஆனால் வரும் நாட்களில் அதற்கான முழு பலன் உன் கரங்களில் கிடைத்து மகிழப் பெறுவாய். அந்த மகிழ்ச்சி என்பது எல்லை இல்லாதது. உனக்கு எதிரியாய் நீ யாரையும் நினைக்காதே. எல்லோரிடமும் நீ அன்பாகவே இரு. பிறர் உன்னை எதிரியாய் நினைத்தால் பரவாயில்லை. அவர்களுக்கு உன்னுடைய உண்மையான அன்பு புரிய வேண்டிய நேரத்தில் புரிய வரும். அதுவரை புரிந்து கொள்ளாதது போல்தான் இருப்பார்கள். அவர்களே அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. நீ உன்னுடைய வேலையின் மீது கவனம் செலுத்து. எதற்காகவும் வருந்தி கொண்டு இருக்காதே. வருத்தம் என்பது வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிம்மதியை தொலைத்து விடும். என் நேரமும் சந்தோஷமாக இருக்குமாறு உன்னுடைய மனநிலையை நீ பார்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் அடிக்கடி சொல்கின்றேன். அதை நீ செய்ய மறுப்பது ஏன்? எல்லா சூழ்நிலைகளிலும் உன்னுடைய மகிழ்ச்சி என்பதை நீ தொலைத்து விடக்கூடாது. மகிழ்ச்சியாக இரு. அதுதான் உன் வாழ்வில் மீண்டும் மீண்டும் கிடைக்கும். நான் உன்னை ஜெயிக்க வைக்கப் போகின்றேன். அதற்கான தயாராகத்தான் வந்திருக்கின்றேன். பல நல்ல விஷயங்களை இன்று உன் கரங்களில் நான் கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு இன்பமும் இனி உன் வாழ்வை தேடி வரும். மாற்றங்கள் அதிரடியாக வரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு சென்று விட்டது. இனி எல்லாமே உனக்கு ஜெயமாகத்தான் நடக்கும். எல்லாமே இனி உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். வெற்றி பல உன் வாழ்வில் வந்து குவியும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.